சிரியா சமீப நாட்களாக செய்திகள் அடிபட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய பெயர். இப்போ ரீசெண்டாக வந்து இஸ்ரேல் வந்து சிரியாவில் பல பகுதிகளில் வந்து தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் எங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தியெல்லாம் ரீசெண்டாக வந்துட்டு. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன செய்தி வந்துச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசுங்கிறது கவிழ்க்கப்பட்டுருச்சு, அங்கே வந்து சிரியாவை சுதந்திரம் அடைகிறதுக்காக ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு குழு வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வந்துச்சு. இந்த சம்பவங்கள்னால மிடில் ஈஸ்டில் வந்து பயங்கரமான பதட்டமான சூழல் அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. மிடில் ஈஸ்டில் மட்டும் இல்லாமல் வேர்ல்ட் பவர்ஸ், அதாவது ரஷ்யா, USA, அதே மாதிரி யூரோப்பில் கூட இந்த சம்பவங்களை அடிப்படையாக வச்சு நிறைய பதட்டமான அரசியல் சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்தியா கூட அவங்களுடைய ஒரு கவலையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சிரியாவில் நிலைமை எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி உலகமே சிரியாவை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறதுக்கான அளவுக்கு சிரியாவில் அப்படி என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது சுச்சுவேஷன் இன் சிரியா. வாங்க கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். முயற்சி செய் அப்படிங்கிற அந்த கப்பு வந்து ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். அதனால் வந்து நம்ம அதை வைப்போண்டா அப்படின்னு வச்சுட்டு, சரி ரெண்டு வாட்டி முயற்சி செய்யு வருதேன்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் இருக்கிற அந்த கவரை தூக்கிட்டேன். உடனே வந்து லேப்டாப்பில் வந்து காணோம், வளர்ந்துட்ட, அது இதுன்னு போட்டு வச்சு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களே. அதான் சரி, எதுக்கு ஒரு வாட்டி தான் முயற்சி செய்யணும், ரெண்டு வாட்டி முயற்சி செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு ஸ்கின்னோடவே உங்ககிட்ட பேசுகிறேன். ரைட், இப்போது சிரியா மேட்டருக்கு வருவோம். சிரியாவில் பஷர் அல் Assad அப்படிங்கிறவருடைய ஆட்சிங்கிறது கவிழ்க்கப்பட்டிருக்கு. அவர் உயிருக்கு பயந்து ரஷ்யாவில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காரு குடும்பத்தோட. அவருடைய ஆட்சியை கவிழ்த்துட்டு சிரியாவை ஒட்டு மொத்தமாக HTS அப்படிங்கிற அமைப்புங்கிறது கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போது அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் சிரியா அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த நகர்வுக்கு அப்புறமா தான் எவ்வளோ பெரிய பதட்டமான சூழல் அப்படிங்கிறது அங்கே உருவாயிருக்கு. ஆனால் இது திடீர்னு நடந்த விஷயமா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இதுக்கு பின்னாடி கண்ணீரும் கவலையும் ரத்தமும் நிறைந்த மிகப்பெரிய போராட்ட வரலாறு அப்படிங்கிறது புதஞ்சிருக்கு. HTS குரூப்புங்கிறது சிரியாவை கைப்பற்றினதை பார்த்துட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் லெபனான்ல இருந்து செயல்படக்கூடிய ஹெஸ்போலா மாதிரியான அமைப்பும் IS மாதிரியான அமைப்பும் இதுக்கு பயங்கரமான கவலையை தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி இஸ்லாமிஸ்ட் அமைப்புகளுக்குள்ளேயே ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு சிரியாவில் நடந்த இந்த மாற்றத்தை வந்து பார்க்கக்கூடிய சூழல்ங்கிறது இருக்குது. இது எல்லாத்துக்கும் தாண்டி அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் மாதிரியான மற்ற நாடுகள் எல்லாமே இந்த நகர்வை பார்த்து கொஞ்சம் மிரண்டு போயிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் சந்தோஷமும் பட்டிருக்காங்க. என்னடா இது சந்தோஷமாகவும் இருக்காங்கன்னு சொல்கிறேன், கவலைப்படுறாங்கன்னு சொல்கிறேன், ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பமா இருக்கா?
சிரியாவுடைய வரலாறுமே இதே மாதிரி குழப்பமான ஒன்றா தான் இருக்குது. சிரியாவுக்கு ரொம்ப பெரிய செழுமையான வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. கிமு 5000 காலகட்டத்தை சார்ந்த பொருட்கள்லாம் கூட தொல்பொருள் அகழ்வாய்வில் சிரியாவிலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரிச் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது சிரியாவுக்கு இருக்குது. ஆனால் அந்த வரலாறு அப்படிங்கிறது எப்போ மழுங்கி போன ஒன்றா மாறுது அப்படின்னா 1940ஸ்க்கு அப்புறமா தான். ஏன்னா அதுக்கப்புறமான காலகட்டத்தில் சிரியாவுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிதிலமடைஞ்ச பில்டிங் மாதிரி சின்ன பின்னமாக கிடக்கு. ஏகப்பட்ட அரசியல் குழப்பம், ஆட்சி கவிழ்ப்புன்னு அதோடைய வரலாறு முழுக்கவுமே குழப்பம் நிறைந்த ஒன்றா தான் சிரியாவில் இருக்குது. 1946க்கு முன்னாடி வரைக்கும் சிரியா வந்து பிரெஞ்சு ஆளுகைக்குட்பட்ட ஒரு காலனி நாடாக இருந்துச்சு. 1946ல் தான் சிரியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதுக்கப்புறமா ஒரு ஆட்சி அமைப்புக்குள்ளே சிரியா வராங்க. சரியா அதே காலகட்டத்தில் 1948ல் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு புது நாடுங்கிறது அந்த பகுதியில் வந்து உதயமாகுது. இந்த 1948ல் இஸ்ரேல் உதயமாகக்கூடிய சூழலில் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள்லாம் இஸ்ரேலை எப்படியாவது உருவாக்க விடாமல் அழிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய யூதர்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு பாலஸ்தீனியர்களுக்கு அந்த நாட்டை வந்து உதயமாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய போர் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த போருங்கிறது எப்படி நடந்துச்சு, இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் என்ன மாதிரியான சண்டை வந்தது, இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு சீரீஸாகவே பார்த்தோம் இஸ்ரேலுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த சீரீஸை போய் பாருங்கள். உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அப்படிங்கிறது இந்த பிரச்சனையில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த போரில், அதாவது இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் போர் நடந்துச்சு இல்லையா, அந்த போரில் இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றாங்க. மற்ற எல்லா அரபு நாடுகளும் தெரிச்சு ஓடிட்டாங்க. இதில் சிரியாவும் ஒன்று. இது சிரிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா புதுசாக வந்து உருவாகிட்டு இருந்த நாட்டுக்கிட்ட போய் தோத்துருக்கானுங்க அவனுங்க அப்படின்னு சொல்லி அப்போ ஆட்சியில் இருந்த கவர்மெண்ட் மேலே அதிருப்தியில் இருந்தாங்க. அந்த அதிருப்தியை அப்போது சிரியா கவர்மெண்ட்டுடைய மிலிட்டரியுடைய ஜென்ரலாக இருந்த ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டார். 1949ல் சிரியாவுடைய ஆர்மி சீஃபாக இருந்த ஹுஸ்னி அல் ஜைம் அப்படிங்கிறவர் ஆட்சியை கவிழ்த்துட்டு அவர் வந்து பவருக்கு வர்றார். அவர் வந்ததுக்கப்புறமா நிலையான ஆட்சி கொடுப்பாரு, அவருக்கு கீழே சிரியா பயங்கரமாக டெவலப் ஆக போகுது அப்படின்னு யோசிச்சாங்க. அதான் நடக்கல. கொஞ்ச நாள்லயே அவரை கவிழ்த்துட்டு அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்த ஜமி அல் ஹினாவி அப்படிங்கிறவர் அவர் ஒரு கவர்மெண்ட்டை உருவாக்குறார். அதுக்கப்புறம் அவரை கவிழ்த்துட்டு அடிப் அல் ஷிக்ஷாக்லி அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வர்றார். இதெல்லாம் நடந்தது எதுவோ ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. 1949லேயே இப்படி 3 வாட்டி ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சிரியாவில் புது கவர்மெண்ட்டுங்கிறது உருவாச்சு. இதில் கடைசியாக ஆட்சிக்கு வந்தார்ல ஷிஷாக்லி, அவர் என்ன பண்ணார்னா, அது வரைக்கும் பார்லிமெண்ட் செயல்பட்டுட்டு இருந்தது, அந்த பார்லிமெண்ட்டையும் கவிழ்த்துட்டு முழுமையாக என் கண்ட்ரோலுக்கு இல்லை தான் இனிமேல் கவர்மெண்ட் இருக்கும் அப்படின்னு ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்குள்ளே கொண்டு வந்தார் 1951ல். 1958ல் சிரியாவுக்கும் ஈஜிப்டுக்கும் ஒரு பொலிட்டிக்கலான ஒப்பந்தம் அப்படிங்கிறது உருவாச்சு.
இதில் ஈகிப்டுக்கு கீழே சிரியா செயல்படும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருந்துச்சு. இது நிறைய சிரிய மக்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஈகிப்துலேருந்து தனியாக பிரிஞ்சு வா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் நிறைய உள்நாட்டு போராட்ட குழுக்கள்லாம் உருவெடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி உருவான அந்த ரிபல்ஸ் குரூப்பில் வந்து சிரியா ஆர்மியிலேருந்து முக்கியமான அதிகாரிகள் கூட இருந்தாங்க. அந்த அதிகாரிகள்லாம் ஒன்றா சேர்ந்து பாத் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை ஆரம்பித்து அவங்க வந்து புரட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. ஆட்சியை கவிழ்த்து அவங்க வந்து புதிய அரசை வந்து உருவாக்குனாங்க. இது நடந்தது 1955 காலகட்டத்தில். இந்த சமயத்தில் பாத் பார்ட்டியில் வந்து பெரிய குழப்பங்கிறது உட்கட்சி குழப்பமாக உருவெடுத்துச்சு. கட்சி ரெண்டாக பிரிஞ்சுது. அப்படி பிரிஞ்சதில் ஒரு செக்டார் மட்டும் சிரியாவுடைய ஆட்சி பொறுப்பை கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்தாங்க. மீதி இருக்கக்கூடிய செக்டாரை வந்து அடித்து விரட்டினாங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த செக்டாருடைய ஹெட்டாக இருந்தவர் ஹஃபீஸ் அல் Assad. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சிரியா அப்படிங்கிறது வந்துச்சு. சிரியா அவருடைய கண்ட்ரோலுக்கு வந்தது 1966. அதுக்கப்புறமா முழுமையான டிக்டேட்டர்ஷிப்புக்குள்ள நுழைஞ்சாரு ஹஃபீஸ் அல் Assad. அவருடைய ஆட்சி காலகட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டான டிக்டேட்டர்ஷிப்பாக இருந்தது. அவர் எதிர்த்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற சூழலுங்கிறது உருவாச்சு. அதுக்கு நடுவில் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் 6 Days War மாதிரியான போர்கள்லாம் தொடர்ந்து நடந்துச்சு. அதில் சிரியாவும் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மற்ற அரபு நாடுகள் மத்தியிலையும் சிரியாவுக்கான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமான ஒன்றா தான் இருந்துச்சு. லெபனானில் வந்து சிரியாவுடைய படைகள் அமைச்சு லெபனானுக்கு எதிராக வந்து போர் செஞ்சுக்கிட்டு இருந்தது சிரியா. அதே மாதிரி ஈராக்கில் வந்து யூஎஸ் வந்து இன்வேஷன் பண்ணாங்க இல்லையா, அப்போது யூஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணி யூஎஸ் ட்ரூப்ஸோட போச்சு சிரியாவுடைய ஆர்மி. இதெல்லாம் இவருடைய பீரியட் காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறமா தான் சூழல்ங்கிறது மாற ஆரம்பிச்சது. 1994ல் ஒரு முக்கியமான சம்பவங்கிறது சிரியாவில் நடந்துச்சு. ஹஃபீஸ் அல் அசதுடைய மூத்த மகனான பசில் அல் அசத் அப்படிங்கிறவர் தான் தந்தைக்கு அப்புறமா அவர் ஆட்சி பொறுப்புக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சு. ஆனால் அவர் ஒரு கார் ஆக்சிடென்ட்ல துரதிருஷ்டவசமாக இறந்து போயிடுறார். அவருடைய மறைவுக்கு அப்புறமா யாரை வாரிசாக அறிவிக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய இரண்டாவது மகனை வாரிசாக மாற்றணும்னு யோசிக்கிறாரு ஹஃபீஸ் அல் Assad. இரண்டாவது மகன் அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லி லண்டனில் ஆப்தமாலஜி டாக்டர் படிப்பை படிச்சுட்டு இருந்தார், கண்டாக்டர் படிப்பை படிச்சுட்டு இருந்தார். அவரை தேடி போய் கடத்தி கொண்டு வந்து இனிமேல் நீதாண்டா வாரிசு, என் அரசியல் வாரிசு நீ தான் அப்படின்னு சொல்லி ஹஃபீஸ் அல் Assad அறிவிச்சார். அதுக்கப்புறம் 2000ஆவது ஆண்டு ஜூன் மாதம் ஹஃபீஸ் அல் Assad இறந்து போகிறார். அவருடைய மறைவுக்கு அப்புறமா ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரி அவருடைய இரண்டாவது மகனான பஷீர் அல் Assad பிரசிடென்ட்டை பொறுப்புக்கு வந்து சேர்றார். அவர் ஆட்சிக்கு வந்த சமயத்தில் நிறைய ரிஃபார்ம்ஸ் வந்து உருவாகிறார். முக்கியமாக 600 பொலிட்டிக்கல் கைதிகளை வந்து விடுதலை செய்கிறார். இந்த மாதிரி கைதிகளாக இருக்கிறது தப்பு அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். அதே மாதிரி உலக நாடுகளுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறார், சிரியாவில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் செய்கிறார்.
நிறைய மாற்றம் இருக்குப்பா, சிரியாவை வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவாக அவர் கொண்டு போக போகிறார் போல அப்படின்னு எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே இவரும் அவங்க அப்பா மாதிரி தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். 2001வது வருஷம் கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு சின்ன போராட்டம் அப்படிங்கிறது சிரியாவில் வெடிச்சது. அந்த போராட்டத்தை ஆயுதங்களை கொண்டு கண்மூடித்தனமாக அடக்கினாரு பஷர் அல் Assad. அப்போதான் இவருக்கும் ஹஃபீஸுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறது புரிய வர ஆரம்பிச்சது. ஆனாலும் இப்படி மன்னராட்சி மாதிரி அப்பாவுக்கு அடுத்து பையன் அப்படின்னு நடக்கக்கூடிய அந்த ஆட்சியை வந்து சிரிய மக்கள் வந்து விரும்பலை. அங்கங்கே போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சது. பெரிய அளவுக்கு வந்து எதிர்ப்புகள் உருவாக ஆரம்பிச்சது. சின்னதாக புகைஞ்சிக்கிட்டு இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக மாணவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா அது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. 2010 காலகட்டத்தில் சிரியாவில் ஒரு 15 சின்ன பசங்க வந்து ஒரு பெரிய சவுத்தில் ஒரு கிராஃபிட்டியை வரைகிறாங்க. இந்த மன்னராட்சி முறை வந்து ஒழியணும் அப்படின்னு சொல்லி மக்கள் விரும்புகிறாங்கங்கிற அர்த்தத்தில் அந்த கிராஃபிட்டிங்கிறது இருந்துச்சு. அந்த ஓவியத்தை யார் வரைஞ்சா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த 15 பசங்களையும் அரெஸ்ட் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க சிரியா கவர்மெண்ட். இப்படி சின்ன பசங்களை காவல்துறை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி கசிய ஆரம்பிச்சதுக்கப்புறமா மக்கள் போராட்டம்ங்கிறது பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சது. 2011 அது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. அது இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது எப்போனா இன்னொரு சம்பவத்துக்கு அப்புறமா. 2011 மே மாதம் 30ஆம் தேதி ஹம்சா அலி அல் கதீப் அப்படிங்கிற 13 வயது சிறுவனுடைய உடல் அப்படிங்கிறது கண்டெடுக்கப்பட்டுச்சு சிதிலமான முறையில். அந்த பையன் வந்து போலீஸால் அரெஸ்ட் செய்யப்பட்டு டார்ச்சர் மூலமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்கிற செய்தி வந்து வெளியில் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது மக்கள் மூலமாக வெடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சிரியாவில் அது ஒரு போராட்டமாக இல்லாமல் சிவில் வாராகவே உருவாக ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் மக்கள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பித்தாங்க. இன்னொரு பக்கம் அதே மக்களில் இப்படி போராடிக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது, ஆயுதம் ஏந்தி போராடினாதான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஒரு ஃபேக்டர் வந்து தனியாக பிரிஞ்சு வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய குழுக்களாக உருவாக ஆரம்பித்தாங்க. இப்படி நிறைய சின்ன சின்ன குழுக்கள் வந்து அங்கங்கே அங்கங்கே உருவானாங்க. இப்படி 2011 தொடங்கின இந்த மக்கள் போராட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கு அல் Assad என்ன தெரியுமா பண்ணார்? அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தைலாம் நடத்தினா வேலைக்காகாது அப்படின்னு முடிவெடுத்து இராணுவத்தையும் காவல்துறையும் ஏவி விட்டார். கண்மூடித்தனமாக அவங்க கண்ணில் பார்க்குறவங்களெல்லாம் அடித்து கொன்னாங்க, சுட்டு கொன்னாங்க. அதுவும் போராட்ட களத்தில் இருந்தவங்களை மட்டும் சுட்டு கொல்லலை, நாங்கள் அந்த போராட்டத்தையே நடக்க விடாமல் பண்ணுறோன்னு சொல்லி வீடு வீடாக ரெய்டு பண்ணி அந்த ரெய்டுலேயே நிறைய பேரை வீட்டுக்குள்ளேயே வச்சு சுட்டு கொன்னாங்க காவல்துறையும் இராணுவத்தினரும். இது மக்களை பயங்கரமாக கிளர்ச்சி அடைய வச்சுது. சிரியாவில் மக்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கான வன்முறையை அரசே கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திங்கிறது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிக்குது.
USA, Europe, Russia மாதிரியான பல நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபை சிரியாவை கடுமையாக கண்டனம் தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு அங்கே நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழுவை வந்து அனுப்புகிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த குழுவுக்கே அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தையே கைவிடக்கூடிய சூழலுக்கு ஐக்கிய நாடுகள் சபை தள்ளப்பட்டுச்சு. அவ்வளோ மோசமான நிலைமை அப்படிங்கிறது சிரியாவில் இருந்துச்சு. சிரியாவில் மக்கள் விரோதமாக நடக்கக்கூடிய இந்த ஆட்சியை கண்டித்து அதுக்கு நிறைய பொருளாதார தடைகளை அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் அல் Assad அதை பற்றி கவலையே படாமல் அவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி கடுமையான பொருளாதார நெருக்கடிங்கிறது இருந்த சமயத்துலையும் எப்படி சிரியா கவர்மெண்ட்டை வந்து இவர் நடத்திக்கிட்டு இருந்தார் அல் Assad அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு காரணம் போதைப்பொருள். கேப்டகன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை வச்சு தான் ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். கேப்டகன் அப்படிங்கிறதுடைய உற்பத்தி இடமா சிரியா அப்படிங்கிறது உருவாச்சு. இது ஆக்சுவலாக ஒரு மெடிக்கல் டேப்லெட்டாக ஜெர்மனியில் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது வந்து ஒரு போதைப் பொருள் அதுக்கப்புறமா மாறுச்சு. யூரோப்பில் இதுக்கு முழுமையான தடைங்கிறது இருந்துச்சு. இதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இதோட ப்ரொடக்ஷனே நிறுத்திட்டாங்க. ஆனால் அதை சிரியாவில் அதிகமாக இல்லீகலாக வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இல்லீகல் அப்படின்னு ஒரு பேருக்கு இருந்தாலும் கவர்மெண்ட்டுடைய முழு சப்போர்ட்டோட தான் அது நடந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது உலக நாடுகள் மத்தியில் இருந்துச்சு. குறிப்பாக அரபு நாடுகள் கிட்ட இருந்து வந்துச்சு. ஏன்னா இப்படி உற்பத்தி ஆகக்கூடிய இந்த போதைப் பொருளை அதிகமாக அவங்க எங்கே சப்ளை பண்ணாங்க அப்படின்னா நல்ல பணக்கார நாடுகளாக இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்குள்ளே தான் சப்ளை பண்ணாங்க. ஜோர்டன், சவுதி அரேபியா, UAE மாதிரியான நாடுகளுக்கு இந்த போதை வஸ்து அதிகமாக சிரியாவிலேருந்து தான் வந்திருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே திணறினாங்க அரபு நாடுகள். இந்த போதை ஏற்றுமதி மூலமாக கிடைச்ச வருமானத்தை வச்சு தான் சிரியா கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருந்தார் அல் Assad. அது கவர்மெண்ட்டை மட்டும் அவர் நடத்தலை, அவருடைய குடும்பத்துக்கே பெரிய அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது இந்த போதைப் பொருள் பிஸ்னஸ் மூலமாக தான் அவருக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பித்த சிரியாவை சார்ந்த குழுக்களுக்கு நிறைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குது, ஃபண்டிங் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குது. சிரியாவில் நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு குழப்பத்தை அரசியல் ரீதியாக அமெரிக்கா, இஸ்ரேல் மாதிரியான நாடுகள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு கொண்டாட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இதை பார்த்தாங்க. அதனால் ஃப்ரீ சிரியன் ஆர்மிங்கிற மாதிரியான போராட்ட குழுக்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட்டு கூட பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் நாடுகளுடைய சதி, சிரியாவில் அப்படிலாம் நிலைமை இல்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதான் கிடையாது. சிரியாவுக்கு பக்கத்தில் இருந்த அரபு நாடுகளுடைய அமைப்பு கூட சிரியாவுக்கு கடுமையான தடைகளை விதிச்சாங்க. சிரியன் அஃபீஷியல்ஸ்லாம் அரபு நாடுகளுக்குள்ளே டிராவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தடைங்கிறது இருந்துச்சு. நிலைமை அந்த அளவுக்கு சிரியாவில் மோசமாக இருந்துச்சு. சிரியாவில் நடந்த இந்த உள்நாட்டு கலவரத்தால் சிரியாவுடைய எக்கனாமி பெரிய அளவுக்கு உடைய ஆரம்பிச்சது. அங்கேருந்து லட்சக்கணக்கான மக்கள் பக்கத்தில் இருந்த நாடுகளுக்கு அகதிகளாக வர ஆரம்பித்தாங்க. எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய உறவுகள் தான் அவங்க, அவங்களுக்கு நாம் அடைக்கலம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய லெபனான், ஈரான், ஜோர்டான் மாதிரியான நாடுகள்லாம் இந்த சிரியன் அகதிகளுக்கு தஞ்சம் புகிறதுக்கு இடம் கொடுத்தாங்க.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது அவங்களுக்கே சுமையாக மாறக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக ஆரம்பிச்சது. லெபனானில் மட்டும் 50 லட்சம் சிரிய மக்கள் அகதிகளாக இருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய டர்க்கியில் 30 லட்சம் மக்கள் அகதிகளாக இருக்காங்க. இவங்களுக்கு திரும்ப சிரியாவுக்குள்ளே போவோமா, பத்திரமா இருப்போமா அப்படிங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் உறவுகளை இழந்திருக்காங்க, உடைமைகளை தொலைச்சிருக்காங்க. அவங்களுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அவ்வளவு மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு, அவங்களுக்கு தேவையான உணவுகளை வழங்குறதுக்கு, உறைவிடத்தை தர்றதுக்குன்னு இந்த மற்ற நாடுகளுடைய கவர்மெண்ட் செலவு பண்ணுறதே ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. அந்த நாடுகளுடைய பட்ஜெட்டில் இது ஒரு பெரிய சுமையாக இருக்குது அப்படின்னு அவங்களே ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு போயிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா அகதிகளாக பல லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்தது சிரியா சம்பவத்திற்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுற அளவுக்கு சிரியாவில் அல் Assad கவர்மெண்ட்டுங்கிறது செயல்பட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அந்த கவர்மெண்ட் மேலே அதிருப்தியில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருந்திருப்பாங்க அப்படின்னு. சரியா இதே காலகட்டத்தில், அதாவது 2011 சிரியாவில் சிவில் வார் உருவான அதே சமயத்தில் ஈராக்கில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக போர் செய்கிறதுக்காக சிரியாவிலேருந்து ஒரு சோல்ஜர் கிளம்பி போகிறார். கிளம்பி போய் அமெரிக்க படைகளுக்கு எதிராக போர் செய்கிறாரு. அதுக்கப்புறமா அல் கைதாவில் ஜாயின் பண்ணி அமெரிக்காவுக்கு எதிராக போர் செய்ய ஆரம்பிக்கிறார். அவருடைய பெயர் அபு முகமது அல் ஜோலனி. அந்த சமயத்தில் ஈராக்கில் அமெரிக்கா ஆதரவுக்கான ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது உருவாயிருச்சு. அந்த கவர்மெண்ட்டுடைய கைகளில் அல் ஜோலனி பிடிபடுறார். அவரை சிறை கைதியாக உள்ளே வச்சுருக்காங்க. அமெரிக்க அதிகாரிகளும் ஈராக் கவர்மெண்ட்டை சார்ந்த அஃபீஷியல்ஸும் வந்து அவரை வந்து பயங்கரமாக இன்ட்ரகேஷனுங்கிறத பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலில் அவர் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி அவரை வந்து ஈராக் கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் சிரியாவுக்கு கிளம்பி வர்றார். கிளம்பி வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழல்லாம் பார்த்து சிரியா கவர்மெண்ட்டுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு அமைப்பு உருவாக்குறதுக்கான வேலையில் இறங்குறார். அப்படி 2017 அவர் உருவாக்கின அந்த அமைப்புடைய பெயர் தான் ஹயத் தஹீர் அல் ஷாஹம் அப்படிங்கிற அமைப்பு, சுருக்கமாக HTS அப்படிங்கிற அமைப்பு. இந்த அமைப்பு உருவாக்குனதுக்கு அப்புறமா சிரியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த பஷர் அல் Assad கவர்மெண்ட்டை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராட்டத்தை தொடங்குறாரு அல் ஜுலானி. 2017 தொடங்கப்பட்ட அந்த போராட்டம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய ஆரம்பிக்குது. 2023 காலகட்டத்தில் அது ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்குது. 2024 அது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிக்குது. அவருடைய அமைப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவெடுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் அவருடைய அமைப்பை தீவிரவாத அமைப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல்லாம் அறிவிக்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் எங்களுக்கு உங்களுக்கு எந்த பகையும் கிடையாது, எங்களுடைய ஒரே குறிக்கோளுங்கிறது சிரியாவில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்கணும் தான், அதனால் எங்களையும் எங்களுடைய கொள்கையையும் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்படி தன்னுடைய அமைப்பை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு சிறிய அரசியல்லையும் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துக்கிட்டு போர்க்களத்துலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக போர் செஞ்சுக்கிட்டு இருந்த அல் ஜுலானி கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை சுவைக்க ஆரம்பித்தார்.
2024 டிசம்பர் மாதத்தில் அந்த வெற்றி கிட்டத்தட்ட முழுமையை நோக்கி நகர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக டிசம்பர் 9, 2024 சிரியாவை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய HTS அமைப்புடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தாரு அல் ஜுலானி. HTS அமைப்புடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சிரியா போன உடனேயே அது வரைக்கும் பிரசிடென்ட்டாக இருந்த பஷர் அல் Assad தன்னுடைய குடும்பத்தோட ரஷ்யாவுக்கு போய் தஞ்சமடைஞ்சிருக்கார். அங்கே ஒரு கண் ஆஸ்பத்திரி கட்டி அங்கே இனிமேல் அதை தான் கவனிக்க போகிறேங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாருங்கிற மாதிரியான தகவல்கள் அப்படிங்கிறது வெளியில் வருது. அவருடைய குடும்பத்தின் மேலே இந்த ரிபல்ஸ் ஆகட்டும் மக்கள் ஆகட்டும் எந்த அளவுக்கு கொலவெறியோடு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ரீசெண்டாக சிரியாவிலேருந்து கிடைக்கக்கூடிய விஷுவல்ஸே உங்களுக்கு விஷுவலாக அதுக்கு சாட்சியாக இருக்கும். அவருடைய அப்பா இருக்கார்ல, யார், பிரசிடென்ட் பஷர் அல் அசதுடைய அப்பாவாக இருந்தார்ல ஹஃபீஸ், அவருடைய கல்லறையை போய் உடச்சி புதைச்சி வச்சிருந்த அவரை வெளியில எடுத்து கொளுத்துற அளவுக்கு அவங்களுடைய கோபம்ங்கிறது இருந்துச்சு. இப்படி கொடுங்கோல் ஆட்சி செஞ்ச அல் Assad ஃபேமிலி கிட்ட இருந்து சிரியாவை காப்பாத்திட்டாங்க இந்த போராளி குழு அப்படின்னு சொல்லி தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமிஸ்ட் அமைப்புகள் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிசபுல்லா அமைப்பு மாதிரியும் IS அமைப்பு மாதிரியான அமைப்புகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. HTS அமைப்பு கிட்ட சிரியா இப்போ போயிருச்சு, அதனால அடுத்து எங்க மேலதான் தாக்குதல் நடத்துவாங்க, அதுக்கு நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சிரியாவுடைய பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இராணுவ தளவாடங்கள் மேலதான் நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இது கொஞ்சமாவது மனசாட்சி உள்ள ஒன்னான்னு பார்த்தா சுத்தமாக கிடையாது. இப்போ உருவாயிருக்கிற கவர்மெண்ட்டாவது நிலையாங்க இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிரியாவோட ஹிஸ்ட்ரி அந்த அளவுக்கு இருக்குது. அங்கே ஒரு நிலையான கவர்மெண்ட் உருவாகணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகணும், அதுக்கு ஒரு ஸ்பேஸ் தரணும் அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்காமல் கண்ணை மூடிக்கிட்டு அங்கே தாக்குதல் நடத்தி அவங்கள காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுங்கிறது என்ன மாதிரியான மனநிலைங்கிறதே தெரியல. இஸ்ரேலுடைய இந்த அடாவடித்தனத்தை மட்டும் எந்த பெரிய உலக நாடுகளும் கேள்வி கேட்கறதே இல்லைங்கிறது தான் இங்கே பிரச்சனைக்கு பெரிய காரணமாக இருக்குது. சிரியாவுடைய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கக்கூடிய ரிபல்ஸுடைய ஆதரவு பெற்ற முகமது அல் பஷீர் அப்படிங்கிறவர் தற்காலிக பிரதமராக பதவிக்கு வந்திருக்கார். அவர் இப்போ ஒரு இன்டரிம் கவர்மெண்ட்டுங்கிறத உருவாக்குவார். அதுக்கப்புறமா ஒரு நிலையான அரசுங்கிறது உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்படி இனிமேல் உருவாக போகிற அரசாவது அங்கே ஒரு நிலையான அரசாக இருக்கணும், அங்கே ஒரு ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படாமல் இருக்கணும், அந்த அரசும் மக்கள் நலனை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஆட்சியை தரணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், அங்கிருந்து அகதிகளாக ஓடிப்போன மக்கள் மறுபடியும் அங்கே திரும்ப வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம எல்லாருமே மனசார நினைப்போம். அது சிரியாவில் நடந்தால் நல்லாயிருக்கும். சரி, ஓகே பிகே பஸ், சிரியாவில் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல்ங்கிறது இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
இந்த சிரியாவை பற்றின குழப்பம் யாருக்காவது இருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த புரிதல்ங்கிறது கிடைக்கட்டும். நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புது பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம். அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.